இங்கே கங்கா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயம் வீட்டில் எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு. ஒரு பக்கம் காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்த யாருக்கிட்டுமே சொல்ல முடியாமல் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இதுக்கப்புறம் காவேரியை பார்க்கவே பாவமாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக்கை தட்டி விட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. ஆமாங்க, ஏன்னா இங்கே கங்கா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவுமே பார்த்திங்கன்னா கங்காவை ரொம்பவே தாங்கு தாங்குன்னு தாங்குறாங்க. இதுக்கப்புறம் கங்கா எந்த வேலையுமே பார்க்கக்கூடாது, ஃபுல்லாக ரெஸ்ட்டு தான் எடுக்கணும், காவேரி தான் வந்து கிச்சனில் எல்லா ஒர்க்குமே பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சாரதாம்மா ஒரு ரூல்ஸு போட்டிருக்கிறாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம காவேரியை பார்க்கும்போது ஒரு மாதிரி சேடாக தான் இருந்தது, ரொம்பவே ஃபீலிங்ஸ் ஆகிடுச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா நிவின் இருந்துக்கிட்டு காவேரி ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி பார்த்தாரு. எவ்வளோ ஒரு சந்தோஷமான விஷயத்த நம்ம காவேரி யாருக்கிட்டையுமே சொல்ல முடியாமல் ரொம்பவே கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க. பார்க்கும்போதே பார்த்திங்கன்னா உண்மையாகவே நமக்கே ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. இந்த விஷயம் நம்ம நிவினுக்கு மட்டும்தாங்க தெரியும். ஆனால் கண்டிப்பாக இப்படிலாம் நடக்கும்போது நம்ம நிவினுமே அங்கே இருக்கிறாரு, அவருக்குமே அது ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அடுத்தடுத்து பார்த்திங்கன்னா நம்ம காவேரி கஷ்டப்படுற மாதிரி தான் சில சீன்ஸ்லாம் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு என்னோடய கெஸ்ஸிங். நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. சீக்கிரமே நம்ம விஜய்கிட்ட காவேரி உண்மையை சொல்லி விஜய் கூட வீட்டுக்கு போயிட்டு சந்தோஷமாக ஒன்றா வாழணும். அதுதான் நம்ம விகா ஃபேன்ஸோட எப்படி சொல்ல ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது. சீக்கிரமே கண்டிப்பாக நடக்கும்னு சொல்லிட்டு நம்புவோம். இப்போ பார்த்தீங்கன்னா ப்ரொமோவை எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஒரு பக்கம் சந்தோஷமாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி அந்த சந்தோஷமான விஷயத்த மற்றவங்க கிட்ட ஷேர் பண்ண முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ரொம்பவே வருத்தமாக தான் இருக்குது. அதை விட சாரதாம்மா பண்ணுற அட்டகாசம்லாம் தாங்க முடியலைன்னே சொல்லலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் நம்ம காவேரிக்கு ரொம்பவே பயமாக இருக்குது. ஏன்னா கொஞ்சம் இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம நிவின் உண்மையை சொல்லிடுவாரோ அவசரப்பட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே பயந்துட்டு தான் இருக்கிறாங்க. அதனால அவங்க போயிட்டு பார்த்தீங்கன்னா நிவினை கூப்பிட்டு தனியாக பேசுகிறாங்க. இந்த பாருங்க நிவின், நீங்கள் எனக்காக பாவம் பார்த்துலாம் அவசரப்பட்டு நீங்கள் இந்த விஷயத்தை யாருக்கிட்டையுமே சொல்லிட வேணாம், ப்ளீஸ் உங்ககிட்ட நான் கெஞ்சி கேட்டுக்கிறேன், ஏதோ உங்ககிட்ட அன்னைக்கு எனக்கு சொல்கிற மாதிரி ஒரு நிலமை ஆயிடுச்சு, இல்லைன்னா கண்டிப்பாக நான் சொல்லியிருந்திருக்க மாட்டேன், முதல்ல விஜய்கிட்ட தான் சொல்லணும்னு நினச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே நிவின் இருந்துக்கிட்டு, ஆனாலும் காவேரி எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு அங்கே அத்தை பேசும்போது, நீயும் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற, ஆனால் அதே டைமில் உன் அக்கா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறத பார்த்துட்டு அவங்க எல்லாமே பண்ணிகிட்ருக்குறாங்க பார்த்து பார்த்து, உனக்கு எவ்வளோ மனசு கஷ்டமாக இருக்கும் காவேரி, வேணாம் இந்த விஷயத்த நம்ம வீட்டில் சொல்லிடுவோமே, ப்ளீஸ் புரிஞ்சுக்கோன்னு சொல்லிட்டு வந்து நிவின் சொல்கிறாங்க. ப்ளீஸ் நிவின், நான் சொல்கிறத மட்டும் நீங்கள் பண்ணுங்கள், அது போதும், இப்போதைக்கு இதை பற்றி வீட்டில் எதுவுமே தெரிய வேணாம், மெதுவாக சொல்லிக்கலாம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே அந்த டைமில் பார்த்தீங்கன்னா யமுனா வந்துடுறாங்க. கரெக்டாக அது மட்டும் வந்து கேட்டுருது, என்ன அப்புறம் வீட்டில் சொல்லிக்கலாம்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கிறாங்க.
இவங்க நடவடிக்கையே சரியில்லையே, வெளியே வேற வந்து போயிட்டு வந்தாங்க, இன்றைக்கி பார்த்தா தனியாக நின்று பேசிகிட்டு இருக்கிறாங்க, இவங்க அப்படி என்ன தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க, எதை பற்றி பேசிகிட்டு இருக்கிறாங்க, ஒருவேளை மறுபடியுமே இவங்க வந்து ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் காதலிக்க ஆரம்பிச்சிட்டாங்களோ, இப்போ காவேரி கூட மாமாவும் இல்லை, அதனால் அவளும் மனசு மாறி இருக்க அதிகமான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே கன்ஃபியூசன் ஆகிட்டு இங்கே யமுனா வந்து தப்பாக நினச்சிக்கிட்டு அப்படியே பார்த்துட்ருக்குறாங்க. இங்கே யமுனா வந்ததுக்கப்புறம் யமுனா வந்ததை பார்த்துட்டு இங்கே காவேரி இருந்துக்கிட்டு சரி நிவின் எனக்கு வேலை இருக்குது நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கிளம்பி போயிடுறாங்க. இங்கே நிவின் இருந்துக்கிட்டு ஒரு வேலை யமுனா நம்ம பேசினதெல்லாம் கேட்டிருப்பாளோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா யோசிச்சுக்கிட்டே இங்கே யமுனா கிட்டே வந்து பேசுகிறாங்க. என்ன யமுனா என்ன இங்கே திடீர்னு வந்து நிற்கிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஏன் வரக்கூடாதா, நான் டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா உங்கள் ரெண்டு பேர்த்தையும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஏன் லூஸ் மாதிரி பேசிகிட்டு இருக்கிற, சரி வீட்டுக்கு கிளம்பலாமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. வீட்டுக்கு கிளம்பணுமா, ஏன் இருந்துட்டு போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே யமுனா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. உங்களுக்கு இங்கே இருக்கிறது தானே பிடிக்கும், அங்கே இருக்கிறத விட இங்கே வந்தால் தான் நீங்கள் ரொம்பவே சந்தோஷமாயிடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா யமுனா இருந்துக்கிட்டு ஒரு மாதிரி எடக்கு வச்சு பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இதை புரியாத நிவின் இருந்துக்கிட்டு சரி அக்கா வேறு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறா, உனக்கு எப்படி இங்கேருந்து வர மனசு வரும், சரி சரி இங்கேயே ஒரு 2 டேஸ் இருக்கலாம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நிவினுமே சொல்கிறாங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா காவேரி ரொம்பவே அப்செட்டாக இருக்கிறாங்க. இங்கே மாமிக்கிட்ட கேட்டதுக்கு அப்புறம் தான் தெரியுது விஜய் ஏதோ ஒர்க்கு விஷயமா வந்து 10 நாளுக்கு எங்கேயோ வெளியே போயிருக்கிறாரு ஒரு மதுரை வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம விஜய் வெண்ணிலாவோட மாமாவை பார்க்குறதுக்காக தான் போயிருக்கிறாங்க. அங்கேயே அவங்க மாமாவை கண்டுபிடிக்கிறதுக்குள்ளேயே ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அங்கே எங்கேன்னு விசாரித்து பார்த்தீங்கன்னா அவங்களோட மாமா வீட்டு அட்ரஸுமே கண்டுபிடிச்சி போயிடுறாங்க. இங்கே நம்ம காவேரி இருந்துக்கிட்டு விஜய்க்கு கால் பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் வந்து அவங்களுக்கு ரீச் ஆகலை. ஒரு வார்த்தை நம்மக்கிட்ட சொல்லாமல் கூட போயிட்டாரே விஜய், ஏன் தான் இப்படி பண்ணுறாரோ, நம்மளை இவ்வளோ கஷ்டப்படுத்துகிறாரோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு பக்கம் நினச்சிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி விஜயுமே நம்ம காவேரி கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு வந்திருக்கலாம், அவள் நமக்காக வந்து வெயிட் பண்ணிகிட்ருப்பா, பாவம் அது ஏதோ நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்ருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே விஜயோட மனசு ஃபுல்லாமே நம்ம காவேரி கிட்ட இருக்குது. ஆனாலுமே எப்படினாலும் விஜய் வெண்ணிலாவோட மாமா கிட்ட பேசி வெண்ணிலாவை அவங்கக்கிட்ட ஒப்படைச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கான எல்லா ஏற்பாடையுமே இங்கே அங்கே விஜய் வந்து பண்ணிகிட்ருக்கிறாரு. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ணி அப்செட்டாக இருந்துகிட்ருக்குறாங்க. அதனால் வந்து நிவின் இருந்துக்கிட்டு மறுபடியுமே காவேரி கிட்ட பார்த்து பேசுகிறாங்க. ஏன் காவேரி ஒரு மாதிரி சேடாக இருக்கிற, இந்த மாதிரி டைம்லலாம் நீ ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும், நீ எதையுமே நினச்சி ஃபீல் பண்ணாத, தைரியமாக இரு, எந்த பிரச்சனை வந்தாலுமே பார்த்துக்கலாம், நான் சொல்கிறதையும் கேட்க மாட்ற, சரி நீ சொல்லும்போது இந்த விஷயத்த சொல்லு, அது வரைக்குமே வந்து நீ இப்படிலாம் வந்து எதை பற்றி யோசிச்சுட்டு ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாம கொஞ்சம் நல்லா சிரித்து சந்தோஷமாக இரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நிவின் இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. அப்போ கரெக்டாக அந்த டைமில் பார்த்தீங்கன்னா யமுனா வந்துடுறாங்க. யமுனா வந்துட்டு எதுக்கு இவங்க எப்போ பார்த்தாலும் ரெண்டு பேரும் தனியாக சந்திச்சு சந்திச்சு பேசிகிட்டு இருக்கிறாங்க, இவங்க பண்ணுறது எதுவுமே எனக்கு பிடிக்கல, இதுக்கு ஒரு முடிவு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா செம்ம வெறியில் இருக்கிறாங்க. இங்கே யமுனா வரவுமே பார்த்தீங்கன்னா நிவின் இருந்துக்கிட்டு போயிடுறாரு. ஓயாமல் நம்ம காவேரி கிட்ட பேசுகிறத பார்த்துட்டு கண்டிப்பாக இந்த யமுனா வந்து கிறுக்குத்தனமாக இதனால நினச்சிக்குவா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக காவேரி கிட்ட போயிட்டு யமுனா பேசுகிறாங்க. என்னக்கா இப்போல்லாம் நீ ரொம்பவே மாறிட்ட போலையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஏண்டி ஏன் இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிறா, நான் எப்போதும் போல தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. நீ எப்போதும் போல் இருக்கிறியா, அதான் நான் பார்க்குறேனே, எதுக்காக இப்படி வந்து நீ பண்ணிகிட்டு இருக்கிற, உனக்கு நீ பண்ணுற விஷயம்லாம் கேவலமாக தெரியலையா, அந்த மாதிரி வந்து நம்ம யமுனா தேவையில்லாத வார்த்தைகளெல்லாம் விடுறாங்க. இதை கேட்ட நம்ம காவேரிக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. என்னடி ஆச்சு யமுனா, நான் என்ன பண்ணேன், நீ எதுக்காக இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிற, எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஆமாம் ஆமாம், உனக்கு ஒன்றுமே புரியாது, உனக்கெல்லாம் தப்பாகவே தெரியலையா, அதான் அவருக்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சுல, உனக்கும் கல்யாணம் ஆயிடுச்சுல, உன் புருஷன் உன்னை விட்டுட்டு போயிட்டு உன் புருஷனை நீ இப்போ பிரிஞ்சிட்டு இருந்தா நீ வந்து என் புருஷனுக்கு ஆசைப்படுவியா, என்னதான் வந்து நீங்கள் முன்னாடி காதலிச்சாலும் இப்போ வந்து அவர் என்னோட புருஷன் தானே, அதை யோசிக்கணும், தங்கச்சி வாழ்க்கையை பங்கு போடணும்னு சொல்லிட்டு இப்போ வரைக்கும் நீ நினச்சிட்டு இருக்கிறியே, நீலாம் என்ன ஒரு ஜென்மம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே விஷயம் புரியாமல் யமுனா பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கேவலமாக பேசிகிட்டு இருக்கிறாங்க காவேரியே. இதை கேட்ட காவேரி ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. யமுனா கொஞ்சம் யோசிச்சு பேசு, நீ என்ன பேசிகிட்டு இருக்கிற, அவ்வளோதான், அந்த மாதிரிலாம் கேவலமாக என்னை பேசியிருந்தேன்னா அவ்வளோதான், உனக்கு மரியாதையே இல்லை, பல்லுகளெல்லாம் உடச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம காவேரி ரொம்பவே கொந்தளிக்கிறாங்க. இப்படி கோவப்படுறதுக்கெல்லாம் உனக்கு அருகதையே இல்லை, நீ பண்ணுறதுலாம் நான் பார்க்க தானே செய்கிறேன், போயிட்டு என் புருஷனோட தனியாக தனியாக பேசிகிட்டு இருக்கிற, அப்படி என்ன உங்களுக்கு தனியாக பேசுகிறதுக்கு விஷயம் இருக்குது சொல்லு, இதெல்லாம் தேவையில்லாத ஒன்று தான், உண்மையாகவே நீ என்னை நல்லாவே இருக்க விட மாட்டே, உன்னை கெஞ்சி கேட்குறேன், என் புருஷனை விட்டு விலகியே இரு, என் புருஷனை என்கிட்டயே கொடுத்துரு, பிரிச்சிடாத என்கிட்ட இருந்து, அந்த மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்டால் காவேரிக்கு மேலும் மேலும் ஷாக்காக இருக்குது. ஏ யமுனா, நீ என்னடி பேசுகிற, நான் என்னடி பண்ணேன், பேசுனா தப்பா, நாங்கள் ஃப்ரெண்டாக கூட பேசக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்கிறாங்க. போதுண்டா சாமி, நீங்கள் ஃப்ரெண்டாகவும் பேச வேணாம், இல்லை எதுவாகவும் பேச வேணாம், நீ அவர்கிட்ட பேசவே வேணாம், அதுதான் நான் உங்ககிட்ட கேட்குறேன், நீங்கள் பேசுகிறத பார்த்தாலே எனக்கு ரொம்பவே பற்றிக்கிட்டு எரியுது வயிறு, எனக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே யமுனா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. நீ இப்போ எப்படிடி யமுனா இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிற, ஒரு டைம் வந்து என் புருஷனை தப்பாக பேசினேன், இப்போ வந்து என்னையும் தப்பாக பேசுகிறியா, சரி சரி, ஒரு நாள் உனக்கு உண்மை தெரிய வரும்போது அக்காவை இப்படி பேசிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நீ கவலைப்படுவ, அதுவும் கூடிய சீக்கிரத்தில் நடக்கும். இப்போ என்ன நான் நிவின் கிட்ட பேசக்கூடாது தானே, நான் பேச மாட்டேன் இனிமேல், நீ ஒன்றும் கவலைப்படாத, நீ உன் வாழ்க்கை சேஃப் தான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே காவேரி சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுட்டு போயிடுறாங்க.
ஒரு மாதிரி தனியாக இருக்கிறாங்க. இதெல்லாம் எனக்கு தேவையா விஜய்? இப்போ பாருங்கள், நான் எவ்வளோ ஒரு கெட்ட பேரை வாங்கிட்டு இருக்கிறேன்னு. என்னை தயவு செஞ்சு இங்கேருந்து சீக்கிரம் கூப்பிட்டு போங்க. உங்கள் கூட இருந்தால் மட்டும்தான் நான் ரொம்பவே சந்தோஷமாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தனியாக நம்ம காவேரி நின்று புலம்பிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே காவேரி அழுது இருக்கிறத பார்த்துட்டு கங்கா அந்த பக்கம் வராங்க. என்னடி ஆச்சு காவேரி, ஏன் அழுதுட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. கங்கா வரவுமே பார்த்தீங்கன்னா காவேரி ஒரு மாதிரி சைலண்ட் ஆயிடுறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்ணை தொடச்சிட்டு அமைதியாக இருக்கிறாங்க. ஆனால் காவேரியை பார்க்கும்போது கங்காவுக்கு நல்லாவே தெரியுது, கண்டிப்பாக இந்த யமுனா தான் எதனாலும் வந்து பேசி காவேரியோட மனசை கஷ்டப்படுத்திருப்பா. அவளுக்கு இங்கே வந்தால் இதே வேலை தான், இனிமேல் இங்கே வரவே வேணான்னு சொல்லிட்டு சொல்லிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா செம்ம கோவத்தோடு இருக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன மாதிரிலாம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம அப்கமிங் எபிசோட வெயிட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவு தெரிவிங்க. Thank you for வாட்சிங். டாடா, பாய்.